வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கலசம் வச்சு எப்படி வழிபடணும்னு எளிய முறையில் வந்து நான் டெமோ வீடியோவாகவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். புதுசாக ஆரம்பிக்கவங்க கூட இதை பார்த்து எளிமையான முறையில் வந்து நம்ம வரலட்சுமி பூஜை பண்ணலாம். ஆனால் கலசம் வச்சு வழிபடும் போது தொடர்ந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ வச்சு வரலட்சுமி பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். அதில் எந்த ஒரு தடையும் இல்லை. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு மனையை வச்சு அது மேலே வந்து ஒரு தாம்பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தாம்பாளம் வச்சு அதில் வந்து பச்சரிசி பச்சரிசியை வந்து பரப்பிக்கணும். இதில் வந்து நான் அச்சதை, அதாவது பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் நெய் விட்டு இது பண்ணேன்னா அச்சதை வந்து ரெடி ஆயிரும். அதை வந்து அந்த தாம்பழத்து மேலே நல்லா பரப்பிக்கிட்டு இது மேலே தான் வந்து நம்ம இப்போது நம்மளுடைய கலசத்தை வச்சு பூஜையை வந்து பண்ண போகிறோம். எப்படி கலசம் வைக்கணும்னு பார்க்க போகிறோம். இப்போ கலசத்தை எடுத்து வச்ச உடனே இதில் வந்து நம்ம இரண்டு முறையில் வந்து பண்ணலாம். ஒன்று வந்து பச்சரிசியே உள்ளே போட்டு தேங்காய் வச்சு நம்ம அம்மன் வச்சு வழிபடலாம். இல்லைனா வந்து நீர் ஊற்றியும் வழிபடலாம். நான் இப்போ வந்து நீர் ஊற்ற முறையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து நீரை ஊற்றிக்கோங்க. நல்ல நல்ல தண்ணி எடுத்து அதை வந்து அந்த இதில் கலசத்தில் ஊற்றிட்டு ஒரு விரலி மஞ்சள், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா வந்து ஒரு பூ போட்டுக்கோங்க. அப்புறமா ஏதாவது வெள்ளி காயினோ இல்லை தங்க காயினோ போடுறது வந்து நல்லது. இல்லை ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு தங்க பொருளை கூட போட்டுக்கலாம். இல்லாத பட்சத்தில் அஞ்சு ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், அப்புறம் வாசனை உள்ள எல்லா பொருட்களும் போட்டுக்கலாம். கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு எலுமிச்சம்பழமும் வந்து க கண்டிப்பாக போடணும். இதுவே பச்சரிசியாக இருந்தாலும் இதில் இருக்க இதில் போட்ட எல்லா பொருளையும் போடணும். அது கூடவே வந்து காதோல கருகமணின்னு இருக்கும், அதை வந்து பச்சரிசி போட்டால் அதை வந்து கண்டிப்பாக போடணும். தண்ணியில் வந்து இந்த பொருட்கள் மட்டும் போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம மாவிலை ஒரு அஞ்சு மாவிலையோ இல்லை மூணு மாவிலையோ அந்த மாதிரி வச்சு இதில் வந்து நம்ம தேங்காய் நல்லா மஞ்சள் பூசி வச்சுருக்க முழு மட்டை தேங்காவை வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து இப்போ அம்மனுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த அம்மனை வந்து நம்ம நமக்கு விருப்பப்படி நம்ம வந்து அலங்காரம் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் நல்லா மூஞ்சே வந்து சில பேர் சந்தனம் மஞ்சளை வச்சு நல்லா அழகாக மூஞ்சி மாதிரியே அம்மனோட முகம் மாதிரியே வந்து வரைவாங்க. நமக்கு வந்து தெரியாத பட்சத்தில் நீங்கள் இதே மாதிரி எளிமையாக வந்து த அதில் ஒரு மூணு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா வந்து தாலி சரடு கண்டிப்பாக போடணும். கலசத்துக்கு தாலி சரடும் கட்டிட்டு நல்லா வாசனை உள்ள மலர்கள், தாமரை பூ, மல்லிகைப்பூன்னு எல்லாம் அந்த அம்மனுக்கு வந்து நல்லா வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எளிய முறையில் இப்படி தான் பண்ணணும். நாட்கள் வந்து இருக்கணும்.
நீங்கள் வியாழக்கிழமையே அழைச்சிங்கன்னா வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை தான் புனர் பூஜை பண்ணி அதை வந்து எடுக்கணும். இதுவே நீங்கள் வெள்ளிக்கிழமை வச்சிங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை தான் புனர் பூஜை பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஃபோட்டோ வச்சு பண்ணீங்க, வெள்ளிக்கிழமை காலையிலே அம்மனை அழைச்சிட்டு சாயந்தரம் வந்து பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை நிறைவு பண்ணிக்கலாம். ஆனால் கலசம் வச்சு வழிபடும் போது மூணு நாள் கண்டிப்பாக இருக்கணும். மூணு நாளும் பிரசாதம் எல்லாம் வச்சு தான் அம்மனை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ வந்து நம்ம கலசம்லாம் வச்சாலும் சரி, ஃபோட்டோவாக வச்சு அம்மனை வழிபட்டாலும் அம்மனுக்கு வந்து நம்ம தாம்பூலம் வைக்கணும். வர்ற பெண்களுக்கும் தாம்பூலம் கொடுக்கணும். அது வந்து என்னெல்லாம் இருக்கணும்னா கண்டிப்பாக ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அப்புறமா மஞ்சள் கயிறு கிழங்கு, ப்ளவுஸ் பிட்டு வைக்கிறவங்க வைக்கலாம். அப்புறம் மஞ்சள், குங்குமம், பூ, இது இவ்வளோ வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது. வளையலும் கொடுக்கணும். நான் இதில் வளையல் வைக்கலை, வளையலும் கண்டிப்பாக கொடுக்கணும். இது போக இதே மாதிரி தேங்காய் வச்சு கொடுக்கறது இன்னும் சிறப்பு. சில பேர் சேரீ வச்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா மங்கள பொருட்கள் வந்து வேறு கண்ணாடி, சீப்பு, அப்புறமா மருதாணி, இந்த மாதிரியும் நமக்கு வச்சு கொடுக்கலாம். நம்மளுடைய வசதியை பொறுத்து நம்ம எப்படினாலும் வச்சு கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியதுன்னா வெத்தலை பாக்கு, பழம், பூ, மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, கிழங்கு, இதுதான் வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய பொருட்கள். ரொம்பவே எளிமையான முறையில் நம்ம மகாலட்சுமி வழிபடும் போது அந்த தாயோட அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய அளவில் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. எளிமையாக உங்களுக்கு எந்த மாதிரி முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக அம்மனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வரலட்சுமி பூஜை பண்ணுறதுனால கணவனோட ஆயுள் வந்து அதிகரிக்கும், க மனைவிக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் வந்து செல்வ செழிப்பு, குழந்தைகள் படிப்புன்னு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான் இந்த வரலட்சுமி விரத வழிபாடு. ஸோ பெண்கள் இதை தவற விடாமல் முடிஞ்ச அளவு நீங்கள் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி எளிமையான முறையில் கலசம் வச்சும் ஃபோட்டோ வச்சும் நீங்கள் வந்து வழிபடலாம். இல்லை முடியாதவங்க மகாலட்சுமி பூஜை மாதிரி கூட பண்ணி ஒரே ஒரு பிரசாதம் வச்சு போற்றிகள்லாம் சொல்லி வழிபடலாம். இன்னொரு ஆன்மீக தகவலில் உங்களை பார்க்குறேன்.